வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பூளவாடி டு உடுமலைப்பேட்டை பஸ் ரூட்லேருந்துங்க அப்படியே உள்ளே போய்க்கிற மாதிரி இருக்குங்க. இது உள்ளே போகிறக்கான தடங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி அகலம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பா இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நான் பஸ் ரூட்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு அடி அகலம் இருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடியிலேருந்து ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா காடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி போட்டுக்கிறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடி பூளவாடியில் கரெக்டாக ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக இந்த பூமிக்கு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. இந்த லேண்ட் சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டு மட்டும் தான் எம்டி பூமிங்க. இந்த காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. இதை உள்ளே வரக்கான தடங்க. அதாவது பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு அடி அகலம் உள்ள மண் தடை உள்ளைங்க. நம்ம ஜலமூலையிலே உள்ளே போய்க்கிற மாதிரி இருக்குங்க. மண் பாருங்க, சரியான செம்மண்ணுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக ஒரு தனியார் போர்வெல் இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா தெக்க வடக்கு நீலிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மல்பெரி செட்டு ஒன்று இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறோம் தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. இந்த லேண்டு கிணறமாக்கிற தோப்புங்க. இதெல்லாம் இதான் கூட்டு கிணறுங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி செட்டுங்க. ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. ஆள் வந்து தங்குற மாதிரிங்க. நல்லா பெரிய வீடுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த வீடு ஒட்டியே மேலே வீடு இருக்குது பாருங்க.
போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தான் ஓடிட்டு இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்தால் உங்களுக்கு கிணறு, சர்வீஸு, போர்வெல், வீடும் இருக்குதுங்க. ஆல்ரெடி மல்பெரி போட்டுருக்குறாங்க. அதுக்கான செட்டும் பாருங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பல்லடத்துலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பூளவாடியிலேருந்து வந்து ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புள்ளி ரெண்டு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.